இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். புதிய காலாண்டிற்குள்ளாக நாம் நுழைந்திருக்கிறோம். அடுத்த 13 வாரங்கள் நாம் படிக்க போகிற புத்தகம் யாத்திராகம புத்தகம். இன்றைக்கு நாம் படிக்க போகிற அதிகாரங்கள் யாத்திராகமத்தினுடைய முதல் 2 அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த முதல் 2 அதிகாரத்துல 4 மிக முக்கியமான நபர்களை குறித்து அங்கே பேசப்படுகிறது. அந்த 4 மிக முக்கியமான நபர்கள் யார்? ஒன்று இஸ்ரவேலர்கள், ரெண்டாவது எகிப்தியர்கள், மூன்றாவது முக்கியமான கதாபாத்திரம் எபிரேய மருத்துவச்சிகள், நான்காவது இந்த புத்தகத்தினுடைய கதாநாயகன் மோசே. ஆக 4 விஷயங்கள் நான் திருப்பி சொல்லவா? இஸ்ரவேலர்கள், எகிப்தியர்கள், மருத்துவச்சிகள், மோசே. இந்த 4 நபர்களும் என்னமோ செய்கிறாங்க. அது நமக்கு பெரிய பாடத்தை நமக்கு உள்ளடக்கி வைத்திருக்கிறது. இந்த 4 நபர்கள் செய்த காரியம் என்ன, என்ன பாடம் படிச்சுக்கலாமா? வாங்க. அன்புள்ள தகப்பனே, இந்த அருமையான பாடங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, நாங்கள் புதிய காலாண்டிற்குள்ளாக நாங்கள் அடியெடுத்து வைக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தாமே பாடங்களை தெளிவாய் புரிந்து கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். முதலாவது பாடம் யாத்திராகமம் முதலாம் அதிகாரத்தையும் இரண்டாம் அதிகாரத்தையும் அடிப்படையாக கொண்டது இந்த பாடம். இந்த 2 அதிகாரத்திலையும் 4 மிக முக்கியமான நபர்கள் குறித்து பேசப்படுகிறது என்று நான் உங்களுக்கு சொன்னேன். அதுல முதல் விஷயம் இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்கள் 2 மிக முக்கியமான காரியத்தை அவங்க செய்கிறாங்க. அந்த 2 காரியம் என்னன்றத யாத்திராகமம் முதலாம் அதிகாரத்துல பார்க்கலாம். ஒண்ணு ஒண்ணு பார்க்கலாம். எகிப்துக்கு போன இஸ்ரவேலுடைய குமாரரின் நாமங்களாவன. அப்ப இஸ்ரவேலர்கள் எங்க போனாங்களாம்? எகிப்துக்கு போனாங்களாம். இஸ்ரவேல் பிள்ளைகள் எகிப்துக்கு போனாங்க. எத்தனை பேர் போனாங்கன்னு பாருங்க. வசனம் 5, யோசேப்போ அதற்கு முன்னமே எகிப்தில் போயிருந்தான். யாக்கோபின் கர்ப்ப பிறப்பாகிய யாவரும் 70 பேர். அப்ப மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? யோசேப்பை தவிர 70 பேர் அங்க இருக்கிறாங்க பார்க்கிறோம் நம்ம. ஆக முதல் விஷயம், இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க? அதை எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? எகிப்துக்கு போன இஸ்ரவேலுடைய குமாரரின் நாமங்கள். யாக்கோபின் சொல்லாம இஸ்ரவேல்னு சொல்றாங்க. அப்ப ஒரு புதிய தேசத்தினுடைய பிறப்பு, அப்ப அது அடிப்படையா அது வர்றதுனால தான் இஸ்ரவேல் என்ற பெயரை யூஸ் பண்றாங்க. அப்ப இஸ்ரவேலர்கள் கானானை விட்டு எகிப்துக்கு போனார்கள். அப்புறம் வசனம் 7 பாருங்க. இஸ்ரவேலர் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. அங்க போய் கானானுக்கு விட்டு எகிப்துக்கு போறாங்க.
எகிப்துல போய் ஒரு தலைமுறை வாழுது, அப்படியே செத்துருது. ஒரு தலைமுறை செத்த பிற்பாடு இஸ்ரவேல் மக்கள் எப்படி இருந்தாங்களா, bible சொல்லுது, மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. தேசம் எங்கு பார்த்தாலும் இது எகிப்து தேசமா இல்ல கானான் தேசமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது இருந்துச்சு பாருங்க. ஆக எகிப்துக்கு போனாங்க, மிகவும் பலுகி பெருகினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேத சொல்றதை கவனிக்கலாம். இஸ்ரவேல் பிள்ளைங்க இப்படி பலுகி பெருகினதுனால எகிப்தியர்கள் என்ன செஞ்சாங்க? சும்மாவா இருப்பாங்க? ஊரு விட்டு ஊரு வந்து அந்த ஊரை விட வந்து குடிபெயர்ந்தவங்க வந்து அதிகமா இருந்தாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? என்ன செய்வாங்க? வசனம் 9, அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாயும் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்கள் நம்முடைய பகைஞரோடு கூடி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். ஒரு திட்டம் ஒண்ணு பண்ணணும். அவங்க வந்து பெருகிட்டே போறாங்க, பெருகக்கூடாது. அதே சமயம் நம்ம தேசத்தை விட்டும் போகக்கூடாது. அப்ப ஒரு திட்டம், ஒரு தந்திரம் ஒண்ணு பண்ணி ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு எகிப்தியர்கள், பார்வோன் இந்த காரியத்தை திட்டமிடுகிறான். சரி, இப்ப தேவனுடைய பிள்ளைங்க இஸ்ரவேல் மக்கள் அங்க முதல் தலைமுறையும் சரி, அடுத்த தலைமுறையும் சரி, இவ்வளவு தூரம் பலுத்து பெருகி அந்த தேசத்தை முழுக்க நிரப்புறாங்களே, இதற்கு என்ன காரணம்? இப்ப இதனால தான் அடுத்தது எகிப்து ராஜா என்ன பண்றான்னா, அவன் இவங்களெல்லாம் வந்து எதையாவது ஒண்ணு பண்ணி இவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அப்படின்னா இவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு? ஏன் இவங்க பலுத்து பெருகுனாங்க? ஏன் எதிராளிக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா, முற்பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் அந்த புத்தகத்துல 221வது பக்கத்துல அங்க ரகசியம் உடைக்கப்படுகிறது. ஏற்கனவே பார்த்துட்டோம், அவங்க பலுகி பெருகினார்கள். என்ன இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க. எனினும் எகிப்தருடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் மதத்தோடு எதையும் பொதுவாக கொண்டிராது தங்களை தனித்த இனமாக வைத்திருந்தார்கள். அப்ப எப்படி இவங்க வந்து இவ்வளவு பலுத்து பெருகுறாங்க? காரணம் என்ன? ஏன் ஒடுக்குமுறை வருது அப்படின்னா, முதல் விஷயம், அந்த தேசத்துக்கு போயிருந்தாலும் கூட இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த மக்களோடு கலக்கல, இவங்களுடைய காரியங்கள் தனித்து என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. ஆகவே தான் ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவங்க வந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளானாங்க. ஏன் ஒடுக்குமுறை வந்துச்சு புரியுதா உங்களுக்கு? அவங்க ஊரு விட்டு ஊரு போனாலும், நாடு விட்டு நாடு போனாலும் அவங்க தன்னுடைய ஆன்மீகத்தை காத்துக்கிட்டாங்க. அவங்க மதத்தோட அவங்களுடைய கலாச்சாரத்தோட எதையுமே அவங்க எடுத்துக்கல. ஆகவே தான் சாத்தான் கோபம் கொண்டு, இவங்க என்னடா நம்மளோட எதுவுமே வரமாட்டுறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு விஷயத்துக்குள்ள வந்தான். நம்ம கத்துக்கிற பாடம் இருக்கு பார்த்தீங்களா? கத்துக்கிற ஒரு அருமையான பாடம் இருக்கிறது. பவுலார் சொல்றார்ல, கோணலும் மாணலுமான சந்ததிகளுக்குள்ளே நீங்க குறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் இருக்க வேண்டும். இந்த வசனம் எங்க இருக்குது? பிலிப்பியர்ல இருக்கோ? கண்டுபிடிங்க பார்க்கலாம், கமெண்ட்ஸ்ல போடுங்க. ரொம்ப அழகான வசனம். கோணலும் மாணலுமான பர்வர்டட் குரூக்கட் நேஷன்ஸ்க்கு மத்தியில நீங்க பிளேம்லெஸ், ஹார்ம்லெஸ், நீங்க அப்படி பிழையற்றவர்களுமாய் இருக்க வேண்டும். அப்ப நாம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு வாழ்ந்தாங்க பாருங்க இஸ்ரவேல் மக்கள், அதுபோல நம்மளுடைய அந்நிய நாட்டுல வாழ்கிறோமா? நம் கனிய கனி உள்ளவர்களாக இருக்கிறோமா? அல்லது இந்த நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல அவங்களுடைய கலாச்சாரங்களையும் அவங்களுடைய மத நம்பிக்கைகளும் ஒத்துழைத்து போய் கொண்டிருக்கிறோமா? நமக்கே ஒடுக்குமுறை வரல, அவங்களுக்கே ஒடுக்குமுறை வந்துச்சு. மொதல் விஷயமே அவங்க சத்தியத்தை விட்டு கொடுக்கல, சத்தியத்துக்காக நின்றார்கள், ஒடுக்குமுறைக்கு ஆளானார்கள். ஆக இஸ்ரவேலர்கள் சத்தியத்தை காப்பாற்றினார்கள். நாடு விட்டு நாடு போனாலும் அவங்க சத்தியத்தை காப்பாத்தினாங்க. எனவே தான் ஒடுக்குமுறை வந்துச்சு. ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோங்க. எகிப்தியர்கள் என்ன செஞ்சாங்க? இஸ்ரவேலர்கள் இப்படி செஞ்சதுனால எகிப்தியர்கள் ஏதாவது செய்யணும் இல்லையா? முதலாம் அதிகாரத்துல வசனம் 8லிருந்து வசனம் கடைசி வசனம் வரைக்கும் பார்க்கும் பொழுது அங்க எகிப்தியர்கள் 3 வகையான காரியங்களை செய்துகிட்டே இருக்கிறாங்க. முதல் வகையான காரியம் பாருங்க, எல்லாம் பார்த்தா ஒரே காலம் மாதிரி தெரியும். இது வெவ்வேறு காலத்துல வெவ்வேறு பார்வோன்களால் செய்யப்பட்ட ஒரு காரியம். என்னென்ன காரியங்கள் தந்திரங்களை செஞ்சாங்க பாருங்க. ஒரு உபாயம் ஒன்று பண்ண வேண்டும்னு சொன்னாங்க இல்லையா? அந்த காரியங்கள்லாம் என்ன? வசனம் 8 பாருங்க. யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். முதல் விஷயமே, யோசேப்புனா யாருப்பா தெரியும்? யாரு? அந்த மரியாதைய யோசேப்புக்கு கொடுக்காத ஒரு ராஜன். அறியாதன்னா ஏதோ பேரளவுக்கு இல்லை. அப்ப அந்த மரியாதையை கொடுக்காத ஒரு ராஜா ஒருத்தன் தோன்றினான். அந்த ராஜா யாரு? அந்த ராஜா, அந்த பார்வோன் பேர் தான் ஆமோஸ். அந்த ஆமோஸ் என்கிறவன் தான் இங்க வசனம் 8ல வர்ற யோசேப்பை அறியாத ராஜா. யோசேப்பு என்ன செஞ்சிருக்கிறான் நாட்டுக்கு? நாடே இல்லாம போயிருக்கிறோம், திவாலா இருக்கும். அந்த நாட்டை தூக்கி நிறுத்தினவனே இவன் தான். ஆனா வேற ஒரு இஸ்ரவேலன் அந்நிய நாட்டை சேர்ந்தவன் என் நாட்டை காப்பாத்தினானா, இதை பத்தின புகழ் என் மக்கள்கிட்ட இருக்கக்கூடாது, அந்த ஞாபகம் இருக்கக்கூடாது என்பதற்காக அதை அழிப்பதற்காக திட்டம் போடுறதுதான் இந்த ராஜாவுடைய வேலை. அந்த ராஜாவுடைய பேர் தான் ஆவோஸ். இப்ப 11ஆம் வசனம் வாசிச்சா அடுத்தது இன்னொரு காரியம் நடக்குது பாருங்க, இன்னொரு உபாயம். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையில் ஒடுக்கும்படி. பாடத்தினுடைய தலைப்பு எங்க வருது பாத்தீங்களா?
அவர்கள் சுமை சுமக்கிற வேலையில் ஒடுக்கும்படி அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம், ராம்சேஸ் இன்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். அப்ப நல்லா கவனிச்சுக்க வேண்டியது, இன்னொரு பார்வோன் ஒருத்தன் எழும்புறான். இதெல்லாம் ஒரே பார்வோன் மாதிரி தெரியுங்க. இல்ல, ஒரே பார்வோன் கிடையாது, வெவ்வேறு ராஜா எழும்புறாங்க. விசாரணைக்காரரை ஏற்படுத்துறாங்க. ரொம்ப வேலையினால ஒடுக்கும்படி விசாரணைக்காரர்களை ஏற்படுத்தி வாழ்க்கையை ரொம்ப கசப்பாக்குறாங்க. இந்த ராஜாவுக்கு பேர் வந்து அமன்ஹோத்தோப். என்னது? இந்த ராஜாவுக்கு பேரு அமன்ஹோத்தோப், முதலாம் அமன்ஹோத்தோப். இந்த ராஜா அடுத்த விசாரணைக்காரரை ஏற்படுத்துறான். இப்ப மூன்றாவது இன்னொரு ஒரு உபாயம் பண்றாங்க. மூன்றாவது பார்வோன் வரான். வசனம் பாருங்க, 15, 16 பாருங்க. அதுவும் அன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். என்ன, இன்னொரு ராஜா வந்து ஆண் பிள்ளைய கொன்று போடுங்க. முதல் ஸ்டெப்பு, யோசேப்பை அறியாத, அறிவிக்காத ஒரு ராஜா ஒருத்தன் தோன்றான். ரெண்டாவது விசாரணைக்காரரை ஏற்படுத்துறாங்க. மூன்றாவது ஸ்டெப்பு, ஆண் பிள்ளையெல்லாம் கொன்று போட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மூன்றாவது பார்வோனுக்கு பேர் என்ன? அந்த பார்வோனுக்கு பேரு தட்மோஸ், முதலாம் தட்மோஸ். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு முதல் ராஜாக்கு பேரு என்ன சொன்னோம்? முதல் பார்வோனுக்கு பேர் ஆமோஸ், முதலாம் ஆமோஸ். ரெண்டாவது ராஜாக்கு பேர் அமன்ஹத்தோப். மூன்றாவது பார்வோனுக்கு பேரு தட்மோஸ். ஆமோஸ், தட்மோஸ். மோஸ் மோஸ் வருது, கவனிச்சிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. எங்க போய் இது அடுத்த மோஸ்ல போய் லிங்க் ஆக போகுதுன்றத கவனிங்க. ஆக முதலாவது கட்டம் அறியாத ராஜா, யோசேப்பை அறியாத, யோசேப்பினுடைய ஞாபகத்தை எடுத்து போட்ட ராஜா. அடுத்தது முன்னொரு பார்வோன், இரண்டாவது ஆள் என்ன பண்ணாரு? விசாரணைக்காரரை ஏற்படுத்தி அவன் கொடுமையாக நடத்தினான். மூன்றாவது இன்னொரு பார்வோன் தோன்றி அவன் ஆண் பிள்ளைலாம் கொன்று போடணும்னு சொல்லி சொன்னான். அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒடுக்குமுறை தந்திரங்கள்லாம் போட்ட போது தேவனுடைய பிள்ளைங்க எப்படி இருந்தாங்க? அவங்க வந்து ஒண்ணுமில்லாம போயிட்டாங்களா? பார்வோனுக்கு அப்புறம் பார்வோனுக்கு அப்புறம் பார்வோன், திட்டத்துக்கு மேல திட்டத்துக்கு மேல திட்டம், தந்திரத்துக்கு மேல தந்திரம் வந்துகிட்டே இருக்குது. ஆனா தேவனுடைய ஜனங்களை அழிக்க முடியவில்லை. அவர்கள் பலுகி பெருகி கொண்டே போனார்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பும் தோத்து போச்சு. யோசேப்பை அறியாத ராஜான்னா மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அடுத்த ஸ்டெப்பு இன்னும் அதிகமாய் ஒடுக்கினார்கள். வரும்பொழுது இன்னும் அதிகமாய் பலுத்து பெருகினார்கள்.
இப்ப அடுத்த ஸ்டெப்பு, இப்ப வந்து ஆண் பிள்ளையெல்லாம் மன்னிக்கவும், ஆண் பிள்ளையெல்லாம் கொன்று போடணும்னு சொல்லி வரும்பொழுது என்ன ஆக போகுது? சரிங்களா, பார்ப்போம். அதற்கு முன்பாக கத்துக்கொள்ளுங்க இந்த பாடம் என்ன? ஒடுக்கு முறையில இருக்கும் பொழுது சபையானது வளர்ந்து பெருகுமே ஒழிய ஒருபோதும் அழியாது. எங்கெல்லாம் உபத்திரவ தீ எரிகிறதோ அங்குதான் சபை வளரும். ஆக சத்தியத்துக்காக அன்றைய ஜனம் நின்றாங்க, அதனால வளர்ந்துச்சு. உங்களுக்கு புரியுதா விஷயம் என்ன? ஆண்டவர் வந்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன்றார் சந்ததியை. எப்படி அவங்க பெருகுனாங்க அப்படின்னா, சத்தியத்துக்காக நின்றார்கள். அவர்கள் இப்ப வந்து ஒடுக்கு முறையில பெருக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சாதாரணமா பெருகிறது வேற விஷயங்க, ஒடுக்குமுறை இருக்கும் போது பெருகுறாங்க பாருங்க, இதுதான் ஆச்சரியம். ஆக சத்தியத்துக்காக நின்றார்கள். உபத்திரவம் பெருகும் பொழுது இப்பொழுது அவங்க பெருக ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, பாடம் என்ன கத்துக்கிறோம் நம்ம? உபத்திரவம் இருக்கும் பொழுது நாம் வளர்ந்து பெருகுவோம். சரி, மூன்றாவது, இப்ப எபிரேய மருத்துவச்சிகள் என்ன செஞ்சாங்க? யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் வசனம் 17 பாருங்க. என்ன சொன்னான் பார்வோன்? அந்த பார்வோனுடைய பேர் என்ன? தட்மோஸ், முதலாம் தட்மோஸ். என்ன வசனம் 17, மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள். என்னம்மா, அவங்க ராஜாவுக்கு பயப்படல. எகிப்துங்கிற சின்ன நாட்டுல இருக்கக்கூடிய அந்த ராஜாவுக்கு பயப்படல. அந்த சராசரத்தையும் ஆளுகிறாரே ஒருத்தர், அந்த ராஜாவுக்கு பயப்பட்டாங்க. அந்த ராஜாவுக்கு பயப்பட்டாங்கன்றது மட்டும் இல்லாம வசனம் 19 பாருங்க, ஒரு காரியம் சொல்றாங்க. அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள். மருத்துவச்சிகள் அவர்களிடத்தில் போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். உங்களை மாதிரி கிடையாது எங்களுடைய பெண்கள்லாம் நல்ல பலசாலிங்க அப்படின்றாங்க. இப்ப நீங்க கவனிக்கிறீங்களா? உங்களுக்கு புரியுதா விஷயம்? அப்ப அவங்க தேவனுக்கு பயந்ததினால், ராஜாவுக்கு பயப்படாததினால் அவங்க ஆண் பிள்ளையெல்லாம் கொன்று போடல. அது மட்டுமின்றி என்ன போல்டா ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, எங்க எபிரேய ஸ்திரீகள் எல்லாம் நல்ல பலசாலிங்கப்பா, உங்க ஸ்திரீ மாதிரிலாம் கிடையாது, நோஞ்சான்லாம் கிடையாது அப்படின்றாங்க. இப்ப இதற்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். என்னன்னு பாருங்க, வசனம் 21, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அவர்கள் குடும்பங்கள் தழைக்கும்படி, அவங்க பிள்ளைங்க என்ன காரியம் செஞ்சாலும் காரியம் விளங்கும்படி தேவன் செய்தார். இப்ப பாருங்க, முதல்ல என்ன படிச்சோம்? இஸ்ரவேலர்களை பத்தி படிச்சோம். ரெண்டாவது என்ன படிச்சோம்? பார்வோன் அல்லது எகிப்தியர்களை குறித்து படித்தோம். மூன்றாவது என்ன படிக்கிறோம்?
எபிரேய மருத்துவச்சிகளுடைய செயல். என்ன வேணா போடு, ஆண் பிள்ளையை கொல்லணுமா? நாங்கெல்லாம் கொல்ல முடியாது, தேவனுக்கு தான் பயப்படுவோம். அதற்கு தேவன் அவர்கள் குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். அப்ப நம்ம மனுஷனுக்கு பயப்படாம தேவனுக்கு உண்மையாகவே பயப்படும் பொழுது ஆசீர்வாதம் இல்லாமல் ஆண்டவர் அனுப்புவது இல்லை. நீங்க மனுஷனை பார்த்து பயந்துட்டு இருக்கிறீங்களா? மருத்துவச்சிகளை பாருங்க. அப்ப நீங்க தேவனுக்கு உண்மையிலேயே பயப்படுவீங்கன்னா அந்த பயமானது ஒரு ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப நம்ம யார் யாரெல்லாம் பார்த்திருக்கிறோம்? 4 நபர்கள்ல 3 நபர்கள் பார்த்திருக்கிறோம். ஒன்று இஸ்ரவேலர்கள், ரெண்டாவது எகிப்தியர்கள், மூன்றாவது எபிரேய மருத்துவச்சிகள். நாலாவது என்ன நடக்குது பாருங்க. இப்ப எபிரேய மருத்துவச்சிகள் செய்த காரணத்தினால பார்வோன் என்ன காரியம் செஞ்சான் பாருங்க. முதலாம் அதிகாரம் 1:22. அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியில் போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். எல்லா ஆண் பிள்ளையும் நதியில தூக்கி வீசிடணும். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல என்ன நடக்குது? வசனம் 2, 2ஆம் அதிகாரம் வசனம் 1-2. லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள். இந்த சுச்சுவேஷன்ல ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை நல்ல அழகுள்ள குழந்தையா இருக்குது. ஏதோ அழகுன்னு சொல்லும்போது வெளித்தோற்றம் மட்டுமல்ல, நல்ல பலமான ஒரு குழந்தையா என்ன செய்யுது இருக்குது. அப்படி ஒரு குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தைய எடுத்து வச்சுக்கிறாங்க. 3 மாதம் ஒளித்து வைத்தாள். இப்ப 3 மாசத்துக்கு அப்புறம், முதல்ல 3 மாதம் ஒளித்து வைத்தாள். இப்ப 3 மாசத்துக்கு அப்புறம் அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமற் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். இப்ப 3 மாசத்துக்கு மேல குழந்தைய ஒன்றும் செய்ய முடியல. அதை ஒரு நாணற் பெட்டியை செஞ்சு அந்த பெட்டிக்குள்ள வச்சு அப்படியே நதி ஓரமா அமுச்சு விடுறான். ஏன் இந்த தாய், இந்த குழந்தையினுடைய தாய் ஒரு நாணற் பெட்டியை செஞ்சு வைக்கணும்? யதார்த்தமா ஒரு குழந்தைய கொண்டு போய், தாம் பெத்த பிள்ளைய கொண்டு போய் நதியில போட்டுருவாங்களா? முடியாது. ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மையை செய்வார், இந்த பிள்ளைய ஆண்டவர் ஏதோ காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுச்சு. எப்படி தோணுச்சு அப்படின்னா, அதுக்கு பேக்ரவுண்டே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு தீர்க்கதரிசனம் கொடுத்திருந்தாருங்க. அந்த தீர்க்கதரிசனத்துல இத்தனை வருஷம் கழிச்சு நான் இந்த தேசத்திற்கு உங்களை திரும்பியும் குடியேற பண்ணுவேன், அப்ப அந்த காலங்கள் முடிய வரும்போது இப்படிப்பட்ட ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. அதனால ஆண்டவர் நிச்சயமாக இந்த குழந்தையை காப்பாத்துவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்றினபடினால அந்த விசுவாசத்தை தான் நாணர் பெட்டியை செஞ்சா. ஆக முதல்ல ஒளிச்சு வச்சா, அதற்கப்புறம் விசுவாசத்தை நாணர் பெட்டியை செஞ்சு பிள்ளைய உள்ள வைக்கிறா. இவ விசுவாசம் பலன் கொடுத்துச்சா பாருங்க. வசனம் 4, அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமிக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேயரின் பிள்ளைகளில் ஒன்று என்றாள். இப்ப நதியில போட்டாச்சு குழந்தைய. அந்த நேரம் பார்த்து பார்வோனுடைய குமாரத்தி, எந்த பார்வோன்? எவன் ஆணையிட்டானோ அந்த பார்வோனுடைய குமாரத்தி குளிக்க வராங்க. குளிக்க வரும்போது பெட்டியை திறக்கிறாங்க, பிள்ளைய பார்க்கறாங்க, பிள்ளை அழுவுது, பிள்ளையின் மேல இரக்கமுற்று அந்த பிள்ளையை எடுக்கிறாங்க. இந்த நேரத்துல அந்த குழந்தையினுடைய சகோதரி தமக்கை, அவ என்ன பண்றான்னு பாருங்க. ரொம்ப அழகா ஒரு காரியம் செய்யறா. வசனம் 7, அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றாள். ரொம்ப அழகா, எபிரேய குழந்தைன்னு சொல்லிட்டீங்க, போய் ஏதாவது ஒரு இதை பராமரிச்சுக்கிறது, பால் கொடுக்கறதுக்கு கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஞானமா அந்த சகோதரி பேசுறா. சரி, உடனே அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி அழைத்து கொண்டு வா என்றாள். இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். இப்ப குழந்தை எங்க போகுது? குழந்தை சொந்த வீட்டுக்கு போகுது. குழந்தை யார்கிட்ட போகுது? தாயிட்டே போகுது, பெற்றெடுத்த தாயிட்டே போகுது. இப்ப இதற்கு பணம் யார் கொடுக்குறா? பார்வோனினுடைய குமாரத்தை கொடுக்குறான். எவ்வளவு ஆச்சரியம்! இந்த தாயினுடைய விசுவாசம் எப்படி பலன் கொடுத்தது கவனிச்சிங்களா? ஒளித்து வைத்தாள், நாணர் பெட்டியை செய்தாள். இப்ப அரண்மனை ராஜாவே காசு கொடுக்கிறாரு, சொந்த பிள்ளைய வளர்க்கிறா. சரிங்களா? சொந்த பிள்ளைய வளர்க்கிறா. இப்ப வளர்த்து ஆளாக்குறான். ஆளாக்கும் போது அவன் போய் அரண்மனைக்கு போறான். நல்ல ஒரு ஆளானோன்னு அரண்மனைக்கு போயிடுறான். அங்க அவன் ஆளாக்கி விடணும். இப்பதான் பார்வோனின் குமாரத்தி இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறா. எங்க அப்பா பேரு தட்மோசு, இவன் பேரு மோசே. உங்களுக்கு புரியுதா? ஆமோசு, தட்மோசு, இவன் பேரு மோசே அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறா. இப்ப அரண்மனைக்கு போன மோசே எப்படி இருந்தான்? உல்லாசமா இருந்தானா? அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை விட தேவ ஜனங்கத்தோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். கவனிச்சிங்களா? அப்ப ஒடுக்குதல் மேல அவனுக்கு ஒரு பற்று இருந்துச்சு. எனக்கு அது பிடிச்சிருக்குது, எனக்கு சினிமா, வெப் சீரிஸ் அது இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, எனக்கு தேவ ஜனங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்கள எப்படி மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருந்தான். இதெல்லாம் யோசிக்கும் பொழுது ஒரு காரியம் நடக்குது. யாத்திராகமம் 2 வசனம் 11 பாருங்க. மோசே பெரியவனான காலத்தில், அப்ப ஒரு காரியம் நடக்குது. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு எகிப்தியன் ஒரு இஸ்ரவேலனை அடிக்கிறான். அப்ப அந்த காரியம் நடந்து முடிஞ்சிருச்சு. யாரும் இல்லாத போது நீ வந்து இஸ்ரவேலனை அடிச்சியான்னு சொல்லிட்டு அடிச்சவனை கொன்னுட்டான், உதச்சிட்டான். சரி, அடுத்த நாள் இன்னொரு சம்பவம் நடக்குது. ரெண்டு இஸ்ரவேல் பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க, போடாதீங்கடான்னு சொன்னா, நீ வந்து எனக்கு சொல்லித்தரவா, நீ யாருன்னு எனக்கு தெரியுமில்ல, நேத்து நீ தானே வந்து அவனை கொன்ன புதைச்ச நான் பார்த்தனே அப்படின்ட்டான். இப்ப என்னாச்சு விஷயம்? சரி, அப்ப இந்த விஷயத்தை சொன்னது மட்டும் இல்லாம இவன் போய் ஊரு ஃபுல்லா பரப்பி விட்டான். இதனுடைய விளைவு என்னாச்சு? வசனம் 15 பாருங்க. பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது, எப்படி தெரியும், சொந்த ஜனம் காட்டி கொடுத்துச்சு. மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பி ஓடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான். இப்ப இஸ்ரவேலுடைய நல்ல குணம் என்ன? சத்தியத்தை காப்பாத்தினாங்க. மருத்துவச்சிங்க என்ன பண்ணாங்க? ராஜாவுக்கு கொஞ்சம் கூட பயப்படல, தேவனுக்கு பயந்தாங்க. சரிங்களா? இப்படி அவங்கெல்லாம் மோசேயினுடைய தாய் எப்படி இருந்தாங்க? விசுவாசம் உள்ளவளா இருந்தாங்க. அப்ப இஸ்ரவேல் மக்கள் சத்தியத்தை காப்பாத்துறாங்க. மருத்துவச்சிங்க தேவனுக்கு பயப்பட்டாங்க. மோசேயினுடைய தாய் அவ்வளோ விசுவாசம் உள்ளவளா, தீர்க்க தரிசனங்களை அறிந்தவளா, வந்து மோசேயை உருவாக்குனவளா இருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப மோசேங்கிற தலைவன்ட்ட பொறுப்பை கொடுத்து காத்து கொண்டிருக்கும் பொழுது, அவன் வந்து மீட்பான் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கும் பொழுது மோசே செஞ்ச காரியம் என்ன? அவன் இவனை அடிச்சான், அதுக்காக கொன்னு போட்டான் பாருங்க, புதைச்சு போட்டான் பாருங்க. இது என்ன சாதாரண காரியமா அது? அப்ப ஏதோ கொன்னு போட்டான் அப்படின்றது மட்டும் இல்ல, அவன் வந்து சிக்னல் கொடுக்குறான்.
நான் தான் அடுத்த பார்வோன்னு, நம்ம அவங்கள அடிச்சு கொஞ்சம் ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. இதுதான் அவங்க சந்தேகப்பட்டாங்க ஆரம்பத்திலேயே. ஆண்டவர் நோக்கம் அப்படியா? அரண்மனைக்கு போய் உட்கார்ந்து அவங்க ஆளுகளையே கொன்னு வெளில வரணுமா? இதுவா நோக்கம்? அப்படி கிடையாது. அவன் எப்படி அவன் சொந்த பலத்தை நம்பினான் பாத்தீங்களா? அந்த ஒரு தவறு அவனை மீதியான் தேசத்துல போய் உட்காரும்படி செய்தது. நம்ம கத்துக்கிற பயங்கரமான பாடம், மோசேயினுடைய தாய் ஒரு பெண்ணு எப்படி ஒரு ஆளை உருவாக்குறாங்க. ஆனால் இந்த மோசே ஒரு நொடியில அவன் மனுஷனை சார்ந்து இருந்ததுனால, மனுஷ பலத்தை சார்ந்து இருந்ததுனால, இப்ப தேவனுடைய திட்டம் ஒன்றும் இல்லாமல் போனது. மோசே எங்க இருக்கிறான்? ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் மீதியா தேசத்துல. இப்ப பாத்தீங்களா, இஸ்ரேல் மக்கள் எப்படி இருந்தாங்க, மோசே எப்படி இருந்தான். மருத்துவச்சிங்க எப்படி இருந்தாங்க, மோசே எப்படி இருந்தான். அம்மா எப்படி இருந்தாங்க, புள்ள எப்படி இருக்கிறான். இப்ப நம்ம யோசிக்கங்க, உபத்திரவப்படும் போது நீங்கள் ரொம்ப துவண்டு போறீங்களா? அல்லது அந்த இஸ்ரேல் மக்களை போல இருக்கிறீங்களா? நீங்க கோணலும் மாடலுமான இந்த உலகத்தின் மத்தியில உண்மையா இருக்கிறீங்களா? சத்தியத்தை தற்காக்கிறீங்களா? மருத்துவச்சிகளை போல நீங்க மனுஷனுக்கெல்லாம் பயப்படாம, பதவி, பணம், வேலை, படிப்பு இதை பத்திலாம் கொஞ்சம் கூட பயப்படாம தேவனுக்கு உண்மையா இருக்கிறீங்களா? அந்த தாய் எப்படி மோசேயை வளர்த்தா, அதை போல இன்றைய தாய்மார்கள் அப்படி இருக்கிறீங்களா? யோசிங்க. ஒடுக்குமுறைக்கு காரணம் சத்தியத்துக்காக நின்றாங்க. நாமும் சத்தியத்துக்காக நிற்போம். மருத்துவச்சிகளுக்கு, இஸ்ரவேல் பிள்ளைகளுக்கு என்ன ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுத்தாலும் அதே ஆசீர்வாதத்தை உங்களுக்கு எனக்கும் கொடுக்கட்டும். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள தகப்பனே, நாங்கள் தேவனுக்கு பயப்பட உதவி செய்திடணும். மோசேயின் தாயை போல விசுவாசம் உள்ளவர்களாக என்னை மாற்றித்தாரும் தகப்பனே. ஆண்டவர் சத்தியத்துக்காக நான் நிற்க உதவி செய்திடணும். இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.